வணக்கம். தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். என்னுடைய நண்பர் அன்பு தம்பி ஈரோடு ஜோதிடர் சதீஷ் அவர்கள் நிறைய தன்னுடைய முகநூலில் நிறைய நல்ல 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 பதிவுகளை எல்லாம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கார். நான் அவரை தொடர்ந்து ஃபாலோ செஞ்சிட்ருக்கேன். ஈரோடு சதீஷ், நீங்களும் அவரை ஃபாலோ செய்யுங்கள். தொடர்ந்து நல்ல நல்ல விஷயங்களை, பயமுறுத்தாத ஜோதிட விஷயங்களை, கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கார். சமீபத்தில் அந்த தம்பி வந்து ஒரு விஷயம் போட்டிருந்தாரு. அது எல்லாருக்கும் பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனல்ல அதை நான் பதிவிடுறேன். ஜோதிடர் ஈரோடு சதீஷ் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கடைகளில் வியாபாரம் செழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில வாஸ்து முறைகளை நாம கடைபிடிப்போம். வீட்லையா இருக்கட்டும், கடைகள்லையா இருக்கட்டும், அதாவது தொழில் செய்கிற இடங்கள்ல கூட நம்ம அந்த வாஸ்து நடைமுறைகளை கடைபிடிப்போம். ஒவ்வொரு திசையை பார்த்தபடி இருக்கிற கடைகளுக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள், நியதிகள், வாஸ்து நியதிகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதா சதீஷ் குறிப்பிடுறார், ஜோதிடர் சதீஷ் குறிப்பிடுறார். கிழக்கு பார்த்த கடை இருக்குன்னு வைங்களேன், சூரியன் உதிக்கிற அந்த திசை கிழக்கு பார்த்தபடி கடை இருக்குது அப்படின்னா தரை மட்டம் மேற்குல சற்று உயர்ந்தும் கிழக்குல தாழ்ந்தும் இருக்கணுமோ. காசாளர் அந்த கல்லாவுல உட்கார்றவர் தென்கிழக்கு மூலையில வடக்கு பார்த்தபடி அமர்ந்திருக்கணும். அதாவது கிழக்கு பார்த்த கடையில தரை மட்டம் அப்படிங்கிறது மேற்குல சற்று உயர்ந்திருக்கணும், கிழக்குல தாழ்ந்திருக்கும். காசு அந்த கல்லாப்பெட்டி போடுறோம்னா பணம் வாங்கி போடுற இடம், அந்த காசாளர் வந்து தென்கிழக்கு மூலையில வடக்கு பார்த்தபடி அமர்ந்திருக்கணும். பணப்பெட்டி காசாளருடைய இடது பக்கம் இருக்கணும். இடது பக்கத்துல அப்படி உட்கார்ந்துருக்கிறாருன்னா இடது பக்கத்துல இருக்கணும். அதே போல தென்கிழக்கு மூலையில கிழக்கு பார்த்து அமர்ந்தா பணப்பெட்டி காசாளருடைய வலது பக்கத்துல இருக்கணும். இங்கன்னா இடது பக்கத்துல இருக்கணும், இல்லாட்டினா வலது பக்கத்துல இருக்கணும். அதே போல காசாளர் அதாவது கேஷியர் வடகிழக்கு வடமேற்கு ஆகிய திசைகள் ரெண்டு திசையிலையும் உட்கார கூடாது அப்படின்னு வியாபாரிகளுக்கு, கடை வைத்திருப்பவர்களுக்கு, தொழில் செய்பவர்களுக்கு ஈரோடு ஜோதிடர் சதீஷ் அறிவுறுத்துகிறார். தெற்கு பார்த்த கடை அப்படின்னா, இப்ப கிழக்கு பார்த்த கடையை பத்தி பார்த்தோம். தெற்கு பார்த்த திசையை நோக்கி கடை இருந்துச்சுன்னா வடகிழக்கு மூலையை நோக்கி தாழ்வாக தரையை அமைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல கல்லாப்பெட்டியில உட்கார்றவங்க தென்மேற்கு மூலையில கிழக்கு இல்லாட்டினா வடக்கு அப்படிங்கிற திசையில அமரணும். அவருடைய வலது பக்கத்துல பணப்பெட்டி இருக்கணும், வலது கை பக்கத்துல பணப்பெட்டி இருக்கணும். அதாவது வடக்கு நோக்கி உட்கார்ந்து இருக்கிறாருன்னா பணப்பெட்டி இடது பக்கம் இருக்கணும். தென்கிழக்கு அல்லது வடமேற்கு மூலையில அந்த கல்லாப்பெட்டியில உட்கார்ந்து இருக்கிறவர் உட்கார கூடாது அப்படின்னும் ஈரோடு ஜோதிடர் சதீஷ், அன்பு தம்பி சதீஷ் தெரிவிக்கிறார். சரி, மேற்கு பார்த்த திசையை நோக்கி கடை இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? வடகிழக்கு மூலை சிறிது தாழ்வாக அமைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறார்.
அதே போல காசாளர், அதாவது கல்லாப்பெட்டியில் உட்கார்ந்திருப்பவர், அவர் முதலாளியா கூட இருக்கலாம். அங்க காசாளர் தென்மேற்கு மூலையில வடக்கு பார்த்தபடி அமர வேண்டும். அதாவது தென்மேற்கு மூலையில வடக்கு பார்த்தபடி உட்கார்ந்துக்கணும். அவரது இடதுகை பக்கத்துல பணப்பெட்டி இருக்கணும். இடதுகை பக்கத்துல பணப்பெட்டி, அவரது வலது பக்கத்துல அமைக்கணும் அப்படின்னாக்க வடமேற்கு மூலையிலேயோ அல்லது தென்கிழக்கு மூலையிலேயோ வடகிழக்கு மூலையிலோ அமரக்கூடாது. அதாவது மேற்கு பார்த்த கடை இருந்துச்சுன்னா வடகிழக்கு மூலை கொஞ்சம் தாழ்வா இருக்கணும். அந்த கல்லாவில உட்கார்றவர் தென்மேற்கு மூலையில வடக்கு பார்த்தபடி உட்காரணும். அவரது இடது கைப்புறம் பணப்பெட்டியை வச்சுக்கணும். கிழக்கு பார்த்தபடியே உட்கார்ந்தாக்க பணப்பெட்டி அவரது வலது கை பக்கத்துல இருக்கணும். வடமேற்கு மூலையா இருக்கட்டும் அல்லது தென்கிழக்கு மூலையா இருக்கட்டும் அல்லது வடகிழக்கு மூலையா இருக்கட்டும், இங்க உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்றார். அடுத்தாப்புல வடக்கு பார்த்த கடையாக நீங்கள் கடை வச்சிருந்தீங்க அப்படின்னா வடகிழக்கு மூலைய கொஞ்சம் தாழ்வா வச்சுக்கணும். காசாளர் வடமேற்கு மூலையில கிழக்கு பார்த்தபடி அமர்ந்தால் பணப்பெட்டி வலது கை பக்கத்துல இருக்கும். வடக்கு பார்த்தபடி அமர்ந்தால் பணப்பெட்டி அவரது இடது கை பக்கம் இருக்கணும். வலது கை பக்கம் இருக்கணும். அப்படி வடக்கு பார்த்து உட்கார்ந்துட்டாக்கா இடது கை பக்கம் இருக்கணும். தென்மேற்கு மூலையில கூட உட்காந்துக்கலாம். ஆனா தென்கிழக்கு வடகிழக்கு மூலையில உட்காராதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்றார். அதே போல வாசற்படி, கடைகள்ல வாசற்படிய கடையோட முழு அகலத்துக்கு அமைக்கலாம். கிழக்கு பார்த்த கடையில படிகளை வடகிழக்கு மூலையில அமைக்கணும். மேற்கு பார்த்த கடைகள்ல படிகளை வடமேற்குல அமைக்கணும். தெற்கு பார்த்த கடையில தென்கிழக்கு மூலையில படிகளை அமைச்சிக்கிறது சிறப்பு வாய்ந்தது, லாபம் தரக்கூடியது. வடகிழக்கு அல்லது கிழக்கு பார்த்த கடைகள்ல வட்டம் அல்லது அரை வட்டம் வடிவம் உள்ள கடை தோற்றம் அல்லது படிகளை அமைக்க கூடாது அப்படிங்கிறார். அதே போல கதவு பத்தியும் ஈரோடு சதீஷ் ஜோதிடர் சொல்றார். கடையில இரண்டுக்கும் மேற்பட்ட ஷட்டர்கள் இருக்கும்போது கீழே கொடுக்கப்பட்ட விதிகளின்படி அவற்றை கையாளணும். கிழக்கு பார்த்த கடைகள்னாக்க வடகிழக்கு ஷட்டர் திறந்திருக்கும், தென்கிழக்கு ஷட்டர் மூடி இருக்கும். இதற்கு எதிர்மாறாக வச்சிடக்கூடாது. ரெண்டு ஷட்டர்களும் வேணும்னா திறந்து கூட வச்சுக்கலாம். தெற்கு பார்த்த கடைகள்ல தென்மேற்கு ஷட்டர் மூடி இருக்கணும், வடமேற்கு ஷட்டர் திறந்திருக்கணும். இந்த நியதிக்கு எதிர்மாறா செய்யக்கூடாது. மேற்கு பார்த்த கடையில மேற்கு வடமேற்கு ஷட்டர்கள் திறந்திருக்கலாம், தென்மேற்கு ஷட்டர்கள் மூடி இருக்கணும். இதற்கு மாறாக செய்யக்கூடாது. வடக்கு பார்த்த கடைகள்ல வடக்கு வடகிழக்கு ஷட்டர்கள் திறந்திருக்கலாம், வடமேற்கு ஷட்டர்கள் மூடி இருக்கணும். இதற்கு மாறாக செய்யக்கூடாது. கதவுகள் பத்தி இவ்வளவு விஷயங்கள் ஜோதிடர் சதீஷ் சொல்றார். அதே போல பூஜை செய்கிற இடம், கடையோட, அது எந்த கடையை வேணாலும் இருக்கலாம், கடையோட ஈசானிய மூலையில கடவுள் படங்களையோ அல்லது விக்கிரகத்தையோ வைக்கக்கூடாது. தென்மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்கு ஆகிய திசைகள்ல ஒன்றில் கடவுளுடைய படங்களை வைத்து தினமும் வழிபட்டு வியாபாரத்தை தொடங்குவது ரெட்டிப்பு லாபங்களை தரும். தோல்வி அடையாத லாபமாக, தோல்வி அடையாத தொழிலாக இருக்கும் என்று என் இனிய சகோதரர் ஈரோடு ஜோதிடர் சதீஷ் தெளிவா சொல்லியிருக்கு. ஜோதிடர் சதீஷ்க்கு என்னுடைய வணக்கம். உங்களுக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கம்.